ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நூடுல்ஸ் தான் செய்ய போகிறேன். நூறு பாக்கெட் நூடுல்ஸ் தான் போட்டுட்டு ஒரு நூடுல்ஸ் நல்லா முங்குற அளவுக்கு மேலே வர நல்லா தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு உப்பும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. நல்லா கொதித்து நல்லா வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிடுங்க. ஆனால் தண்ணி வடிக்கவே இல்லை, தண்ணி கம்மியாக ஊற்றிட்டேன். ஓப்பனில் வச்சு வேக வச்சதுனால வேக ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எல்லா தண்ணியும் அதிலே உறிஞ்சிருச்சு. தண்ணி வடிக்கவே இல்லை, அப்படியே ஆற வச்சுட்டேன். அப்புறம் இந்த கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. வெங்காயமும் போட்டிருக்குது. எண்ணெய் ஊற்றி எல்லாம் போட்டு வதக்கியாச்சு. அப்புறம் இது வந்து அந்த நூடுல்ஸில் உள்ளே இருந்த பாக்கெட் தான், அதையும் போட்டு நல்லா கிளறிட்டு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. முட்டை இருந்தால் முட்டை வறுத்து போட்டுக்கோங்க. நான் முட்டை போடலை, வேண்டாம் வெஜிடபிள் மட்டும் போதும்னு சொல்லி கேரட் பீன்ஸ் மட்டும்தான், வேறு வெங்காயம்தான். இந்த மசாலா வந்து மேகி மசாலா தான், அதிலே உப்பு இருக்கும், கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. கேரட் பீன்ஸு வேகிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. அப்புறம் ஆற வச்ச நூடுல்ஸை உள்ளே போட்டு மிளகு போட்டு நல்லா கிளறிக்கோங்க. பன்னீர் முட்டை இருந்துச்சுன்னா பன்னீரும் போடலாம், முட்டையும் வறுத்து போடலாம்.